மாநாட மயிலாட கணநாதன் தானாட மங்கை சிவகாமியாடு மீனாளின் கண்ணாட கூத்தனும் தானாட மாயோனும் பிரம்மனும் ஆடு இந்திரன் தானாட இமையோர்கள் வானாட எழுமுனிவர் அந்தரம் மாடு சுந்தரன் முருகனும் கணங்களும் தானாட இடும்பன் கடம்பன் நாடு இடும்பன் கடம்பன் வர கடம்பன் கடம்பன் வர விடும்பன் கடம்பன் வர்ற விடும்பன் கடம்பன் ஆடி வர எட்டு குடி வர பத்து உடம்பு புலுங்குது கடம்ப மரங்கள் உடைக்கு காவடிகள்